மருத்துவமனையில் ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்ட எலி விஷம் கலந்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் தின்பண்டத்தை உட்கொண்ட இரு சிறுவர்களில் ஒரு சிறுவன் இன்று காலை பினாங்கு மருத்துவமனையின் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவில் உயிரிழந்தான். 2 குழந்தைகளின் தாயாரான நுரைன் அஸ்னோரிசல் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தினார். 3 வயதான தனது மூத்த மகன் முகமது அகில் ஷவுகி நூர் சுஃபியான் காலை 8:40 மணி அளவில் தனது இறுதி மூச்சை விட்டதாக அவர் கூறினார். தன் மகன் இறந்து விட்டான், இப்போது பிரேத பரிசோதனைக்காக காத்திருக்கிறோம் என்று அவர் கண்ணீருடன் தெரிவித்ததாக ஸ்னார் ஹரியான் செய்தி வெளியிட்டுள்ளது. 2 சகோதரர்கள் முகமது அகில் மற்றும் முகமது லூத் ஷவுகி இருவரும் கெடாவில் உள்ள கம்போங் பாடாங் ஓபி லாபு பெசாரில் விஷம் கலந்த தின்பண்டம் என நம்பப்படும் குரங்குகளை கொல்வதற்காக வைக்கப்பட்ட விஷ உணவை சாப்பிட்டு கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து பினாங்கு மருத்துவமனையின் குழந்தைகள் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. நிதி அமைச்சின் வரி வருவாயில் வேப் திரவத்திற்கான மொத்த வரி வசூல் 141.1 மில்லியன் வசூலிக்கப்பட்டுள்ளது என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். இ சிகரெட்டுகளில் பயன்படுத்தப்படும் நிக்கோட்டின் ஜெல் மற்றும் திரவத்தை தவிர 1 மில்லி லிட்டருக்கு 40 காசு கலால் வரி விதிக்கப்படுகிறது என்று நிதி அமைச்சருமான அன்வார் கூறினார். 2021 ஆண்டு முதல் 2024 ஆண்டு வரை வேப் திரவத்திலிருந்து மொத்த வரி வசூல் 141.1 மில்லியன், இதில் 82.51 மில்லியன் ரிங்கிட் நிக்கோட்டின் இல்லாத திரவத்திலிருந்தும் 58.55 மில்லியன் ரிங்கிட் நிக்கோட்டினுடன் கூடிய வேப் திரவத்திலிருந்தும் வசூலிக்கப்பட்டது என்று பிரதமர் கூறினார். பாஸ் மற்றும் அம்னோ இடையே எந்த வகையான ஒத்துழைப்பும் ஹடி இருக்கும் வரை நடக்காது என்று கருத்துரைத்திருந்த டத்தோஸ்ரீ டாக்டர் அஹ்மத் ஜாஹிட் ஹமிடியின் அறிக்கை குறித்து கருத்து தெரிவிக்க பாஸ் கட்சியின் தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ஹடி அவாங் மறுத்துள்ளார். அம்னோ தலைவர் கூறிய கருத்துகளுக்கு பதிலளிப்பதை மற்ற கட்சி தலைவர்களிடம் தாம் விட்டுவிடுவதாக அவர் கூறினார். மாராங் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கும் ஹாடி இந்த விவகாரம் தொடர்பாக தமது கட்சியின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ துவான் இப்ராஹிம் துவான்மான் ஏற்கனவே அறிக்கை வெளியிட்டிருப்பதாக தமக்கு தெரிவிக்கப்பட்டது என்று ஹடி அவாங் தெரிவித்துள்ளார். உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சு SKDS எனப்படும் மானியத்துடன் கூடிய டீசல் கட்டுப்பாட்டு அமைப்பு திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட்ட தகுதியான லாஜிஸ்டிக் வாகன உரிமையாளர்களுக்கு ஃபிளீட் கார்டுகளை வழங்குவதை துரிதப்படுத்துமாறு எண்ணெய் நிறுவனங்களை வலியுறுத்தியுள்ளது.
சாலை போக்குவரத்து துறையுடன் ஒருங்கிணைந்த அமைப்பை பயன்படுத்தி தேவையான அனைத்து ஆவணங்களும் முழுமையாக இருந்தால் அமைச்சு மட்டத்தில் உடனடி அனுமதி வழங்கப்படலாம் என்று உள்நாட்டு வர்த்தகம் மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சர் டத்தோ அர்மிசான் முகமது அலி தெரிவித்துள்ளார். எண்ணெய் நிறுவனங்களால் ஃபிளீட் கார்டு வழங்குவதில் தற்போதுள்ள சிக்கல்களை ஒப்புக்கொண்ட அவர் இந்த சவால்களை எதிர்கொள்ள 5 எண்ணெய் நிறுவனங்களுடன் தீவிரமாக விவாதித்து வருவதாக கூறினார். நேற்று மாலை கோலக்கடா அருகே மலேசிய கடல்சார் அமலாக்க ஏஜென்சியின் ரோந்து குழுவிடம் இருந்து தப்பிச் செல்வதற்காக உள்ளூர் மீன்பிடி படகின் பணியாளர் ஒருவர் கடலில் குதித்ததில் மூழ்கி உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. மலேசிய கடல்சார் முகைமையான MMEAவின் கோலாபெர்லிஸ் மண்டலம் அந்த படகை இரவு 9:50 மணி அளவில் கண்டபோது இச்சம்பவம் நிகழ்ந்ததாக கோலக்கடா கடல்சார் மண்டல இயக்குனர் கமாண்டர் நூர் அஸ்ரேயாண்டி இஷாக் கூறினார். கோலக்கடா கடற்பரப்பிலிருந்து 4.1 கடல் மைல் தொலைவில் ரோந்து குழு படகை பிடித்தபோது திடீரென்று பணியாளர்களில் ஒருவர் தண்ணீரில் குதித்துள்ளார். தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை, குடிமை தற்காப்பு படை மற்றும் பல உள்ளூர் மீன்பிடி படகுகளின் உதவியுடன் தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கை செயல்படுத்தப்பட்டுள்ளது என்று அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். நாட்டின் நீண்ட காலம் பிரதமராக இருந்த துன் டாக்டர் மகாதீர் முகமது இன்று தமது 99வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். 1925ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் தேதி பிறந்த மகாதீர் 2 முறை பிரதமராக பதவி வகித்தார். முதலில் 1981ஆம் ஆண்டு முதல் 2003ஆம் ஆண்டு வரை நாட்டின் 4வது பிரதமராக பதவியேற்றார். அந்த நேரத்தில் அவர் அம்னோ தலைவராகவும் பரிசான் நேஷனல் தலைவராகவும் பணியாற்றினார். ஓய்வு பெற்ற பிறகு புரோட்டான் மற்றும் பெட்ரோனாஸ் உள்ளிட்ட பல நிறுவனங்களுக்கு ஆலோசகராக மகாதீர் தொடர்ந்து பணியாற்றினார். பெர்டானா லீடர்ஷிப் ஃபவுண்டேஷனின் கௌரவ தலைவராகவும் அவர் நியமிக்கப்பட்டார். இந்த பதவியை அவர் இன்று வரை தொடர்கிறார். தனது 93வது வயதில் இரண்டாவது முறை பிரதமராக பொறுப்பேற்ற மகாதீர் ஷெராட்டன் நகர்வை தொடர்ந்து 2020 ராஜினாமா செய்தார். மகாதீரின் நீண்ட ஆயுளும் நல்ல ஆரோக்கியமும் எப்போதுமே ஆர்வத்திற்குரிய விஷயமாக இருந்து வருகிறது. உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு ஊடகங்களுக்கு அவர் அளித்த பல நேர்காணல்கள் இந்த விஷயத்தை முன்வைக்கின்றன. கடுமையான உணவு கட்டுப்பாட்டினை கடைபிடிப்பதாகவும் அதிகமாக சாப்பிடுவதை தவிர்ப்பதாகவும் பல பேட்டிகளில் அவர் தெரிவித்துள்ளார். உடற்பயிற்சி செய்வதாகவும் ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் தூங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு டோக்கியோவில் நடைபெற்ற ஆசியாவின் 29வது எதிர்கால நிக்கை மன்றத்தில் மகாதீர் உரை நிகழ்த்தினார். 99 வயதை அடைந்தாலும் மகாதீர் இன்னும் சுறுசுறுப்பாக இருக்கிறார்.
தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.